के लिए भी जो संदेश यहाँ से निकल कर आ रहा है और अब ये इन सफाई कर्मियों को उसके बाद जो एक मौका होगा हम देख पाएंगे प्रधानमंत्री अंग वस्त्र भी उनका सम्मान करेंगे हमने देखा पांच सफाई कर्मी उनका, उनका उन्होंने पैर धोकर सम्मान किया आभार जताया अम्मा नमस्कार சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார் இல்லை அவர் எப்போதும் பால் பிடிப்பார் எதிர்காலம் வரும் என் கடமை வரும் இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன் பொதுநீதியிலே வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன் வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன் நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை பட மாட்டார் உள்ளவரை ஒரு துன்பமில்லை அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார் அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார்